அமாவாசைன்றது ஒரு ஸ்பெஷல் தான். அமாவாசைனாலே நம்ம பூரிச்சிருவோம். அமாவாசை அன்றைக்கி நம்மளுக்கு ஒரு தனி பவரே இருக்கும். இல்லை சித்தர் வழிபாடு பண்ணுறவங்களுக்கும் சரி, எல்லாருக்குமே அமாவாசைனாலே ஒரு தனி ஸ்பெஷல்மா. 11:30 மணிக்கு 11:50க்குள்ளே போனால் கூட பரவாயில்ல. ஆனால் 12லேருந்து 2 மணி இந்த அமாவாசை செய்யக்கூடிய வேலை சொல்லிட்டேன். தவிர்க்கக்கூடிய வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக ரொம்ப பெருசாக ஒன்றும் கிடையாது. நிறைய கோயிலில் பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு போகிறன்ற பேரில் தூங்கிடுறாங்க. தர்காக்கு அமாவாசைக்கு போகிறாங்க, தூங்கி. இதெல்லாம் இந்த பிரபஞ்சம் நம்மளுக்காக கொடுக்குறது. ஸோ அதை வேஸ்ட் பண்ணாதீங்க, சரிங்களா? இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மகளிர் இப்போ பெண்கள் இருக்காங்க, ஆண்களுக்காக அக்காவோ தங்கச்சியோ அம்மாவோ இல்லை மனைவியோ யாருமே இந்த வீடியோ பார்த்தாலுமே அமாவாசை அன்று இந்த விஷயத்தை மட்டும் பண்ணாதீங்க.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை ட்ரிபிள் எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், நிறைய நல்ல பதிவுகள் கொடுத்துட்டு வரீங்க. ஒவ்வொரு அமாவாசையும் நம்ம மிஸ் பண்ணாம நல்ல நல்ல விஷயங்களை மக்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த மாதம், அதாவது வரக்கூடிய கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, அந்த அமாவாசை என்று தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்ன, செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன?
நல்லா கேட்டீங்கம்மா. அமாவாசைன்றது ஒரு ஸ்பெஷல் தான். அமாவாசைனாலே நம்ம பூரிச்சிருவோம். அமாவாசை அன்றைக்கி நம்மளுக்கு ஒரு தனி பவரே இருக்கும். இல்லை சித்தர் வழிபாடு பண்ணுறவங்களுக்கும் சரி, எல்லாருக்குமே அமாவாசைனாலே ஒரு தனி ஸ்பெஷல்மா. சித்தர் வழிபாடு பண்ணுறவங்க எல்லாமே அமாவாசைனாலே வந்து ஒரு பூட்ஸ் வந்த மாதிரி இருக்கும், பூட்ஸ் பண்ண மாதிரி. இப்போது அமாவாசையில் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம சொல்கிறது பார்த்திங்கன்னா, சித்தர் வழிபாடு பண்ணுங்கள், கோயிலுக்கு போங்க, பழமையான ரொம்ப பழைய கோயிலுக்கு போங்க, இரவு தங்குங்க, இதெல்லாமே சொல்லுவோம்.
ம். ம்.
இது நார்மலாக சொல்கிறது தான். இப்போது இந்த கார்த்திகை மாதம் வர அமாவாசைன்றது பார்த்திங்கன்னா, அமாவாசைன்றது சிறந்து தான். பட் இந்த கார்த்திகை மாதத்தோட சேர்ந்து வரதால அது இன்னும் சிறப்பு. ரொம்ப ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ நார்மலாக மக்கள் என்ன சொல்லியிருப்பேன், சித்தர் வழிபாடு பண்ணுங்கள், தெய்வ வழிபாடு பண்ணுங்கள், சித்தர் கோயிலுக்கு போய் தங்குங்க, இரவு தங்குங்க, ஃபேமிலியோடு போய் ஸ்டே பண்ணுங்கள், 12 மணி கரெக்டாக 12லேருந்து 1 மணிக்கு அந்த 1 மணி நேரம் தியானத்தில் உட்காருங்க, ஆத்மாத்மமாக வேண்டுங்க, அப்படி எல்லாமே நான் சொல்லியிருப்பேன்.
ஆமா.
இதில் வந்து பார்த்திங்கன்னா அதே நீங்கள் அப்படியே சேமாக பண்ணணும். சேம் தான், எந்த மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி சித்தர் வழிபாடு, தெய்வ வழிபாடு, சித்தர் கோயில், ஸோ ஜீவ சமாதியானவங்ககிட்ட போயிட்டு ஃபேமிலியோடு போகலாம், இல்லை சிங்கிளாகவும் போகலாம்.
ம்.
போயிட்டு தூங்கக்கூடாது. 12லேருந்து மேக்ஸிமம் நீங்கள் 11:30 மணிக்கு 11:50க்குள்ளே போனால் கூட பரவாயில்ல. ஆனால் 12லேருந்து 2 மணி வரையும் நீங்கள் சித்தர் கோயிலுக்குள்ளே தான் இருக்கணும். ஸோ அந்த 2 மணி நேரம் நீங்கள் ஆத்மாத்மா உட்காந்து ஒரு மாதத்தில் 30 நாள் இருக்குது, 30 நாள் ஓடு ஓடுன்னு ஓடுறீங்க. அந்த 2 மணி நேரம் அந்த ஜீவ சமாதிக்கிட்ட உட்காந்து நீங்கள் ஆத்மாத்மாவாக நீங்கள் வேணுனாலே 200% ரிசல்ட் வரும்.
ம்.
நீங்களே கனெக்ட் ஆகிடுவீங்க. அந்த ஒரு உங்களோட சுற்றி இருக்கிற வைப்ரேஷனே பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு. ஸோ அந்த மாதிரி வேண்டணும். இப்போது இந்த அமாவாசை செய்யக்கூடிய வேலை சொல்லிட்டேன். தவிர்க்கக்கூடிய வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக ரொம்ப பெருசாக ஒன்றும் கிடையாது.
இந்த தடவை பார்த்தீங்கன்னா நீங்கள் உணவில் தான் நீங்கள் தவிர்க்கணும். ஒரு மகளிர், இப்போ பெண்கள் இருக்காங்க, ஆண்களுக்காக அக்காவோ தங்கச்சியோ அம்மாவோ இல்லை மனைவியோ யாருமே இந்த வீடியோ பார்த்தாலுமே அமாவாசை அன்று இந்த விஷயத்தை மட்டும் பண்ணாதீங்க. நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு சொல்லணும், நம்பிக்கை இல்லாதவங்க பண்ணிக்கோங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்பிக்கை இருக்கிறவங்க ஸோ நீங்கள் பண்ணக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் சமையல், ஒரு ஆண்களுக்கு சமைக்கும்போது நீங்கள் சேர்க்கக்கூடாத விஷயம், எல்லா நாளும் அது இல்லாமல் சமைக்க முடியாது, அது எனக்கும் தெரியும். அதுவும் இல்லாமல் சில சமையல் இருக்குது. அந்த ஒரு நாளில் ஒரு நாளில் ஒரு டைம் சாப்பிட்றதால ஒன்றும் இது குறைஞ்சி போயிட போகிறதில்ல. ஸோ 3 விஷயம் தவிர்த்துருங்க உங்கள் சமையலில். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ 1 வெங்காயம், 2வது பூண்டு, 3வது கீரை வகைகள். கீரை வகைகள் பார்த்தீங்கன்னா இந்த கீரை தான் அந்த கீரை தான் கிடையாது. கீரை வகைகள் எதுவுமே நீங்கள் அமாவாசை அன்னைக்கு பயன்படுத்தக்கூடாது. இது வந்து இந்த அமாவாசை தான் கிடையாது, அமாவாசைனாலே நீங்கள் கீரையை பயன்படுத்தவே கூடாது. அதில் முக்கியமாக இந்த அமாவாசைக்கு கீரையை பயன்படுத்தாதீங்க. திருப்பியும் சொல்கிறேன், பூண்டு, கீரை, 3வது வெங்காயம், அவ்வளோதான்.
வெங்காயம்.
இந்த 3 விஷயத்தை மட்டும் கரெக்டாக தவிர்த்துருங்க. இது தவிர்த்து நீங்கள் என்ன வேணால் சமைங்க. அது வெஜ்ஜு நான்வெஜ் நான் அதெல்லாம் பேச விரும்பலை, ஏன்னா நானே பாய் தான், நம்மளே நான்வெஜ் சாப்பிடுவோம். ஸோ அதை நான் பேச விரும்பலை. சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். இந்த 3 தவிர்த்துருங்க. இது 3 எதுக்கு தவிர்க்க சொல்கிறதுனா, என்ன பாய் அமாவாசைக்கு வந்து சாமிக்கு போகிறோம், கும்பிட்றோம், நல்லா பவராக இருக்கும், இது ஏன் போய் 3 சமைக்கக்கூடாதுன்னா, சயின்ஸ் ரீதியாகவே பார்த்தீங்கன்னா அன்றைய பொழுது அந்த 3மே வந்து பார்த்திங்கன்னா செரிமானம் ஆகாது. ஏன்னா அமாவாசைன்றது இரு நாள்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த 3மே வந்து ஜீரணம் ஆகாது, உடம்புக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப கெடுதல்.
ஆமா.
இந்த 3 மட்டும் நீங்கள் தவிர்த்தீங்கன்னா அன்றைய பொழுது பார்த்தீங்கன்னா அவங்களோட சேஃப் ஜோனில் இருப்பாங்க. இவ்வளோதான் விஷயம். இது ஹெல்த் வைஸ்க்கும் நல்லது. ஸோ நம்மளை சுற்றி இருக்கிற அந்த பாசிட்டிவ்க்கும் அந்த பிரபஞ்சத்துக்கும் இந்த 3மே கனெக்ட் ஆகும். ஸோ அதனால தான் இந்த 3 நாளில் அந்த ஃபஸ்ட்டு இந்த விஷயத்தை இந்த 3 பொருள் சமையலில் சேர்க்காதீங்க. இல்லை பையன் நான் ஹோட்டலில் தான் சாப்பிட்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு வேறு எதனா நீங்கள் தயிர் வேறு எவ்வளவோ இருக்குது சாப்பாடில், தயிர் சாதம் சாப்பிட்லாம், நிறைய ஃபுட்ஸ் இருக்குது, அந்த மாதிரி அதை எடுத்துக்கணும். இந்த 3 பொருள் எதில் இல்லையோ அந்த உணவு ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் முடிஞ்ச அளவுக்கு எடுங்க. முக்கியமாக வேலைக்கு போகிற ஆண்கள் இந்த 3 விஷயத்தை தவிர்த்துருங்க. நான் சொன்னது இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். தவிர்க்கக்கூடிய விஷயம் இது, செய்யக்கூடிய விஷயம் சித்தர் கோயிலுக்கு போகிறது, ஜீவசமாதி போகிறது. ஸோ ஜீவசமாதி இருந்தாலும் சரி, இல்லை இறந்து மறந்து இருந்தாலும் சரி, சித்தர் வழிபாடு பண்ணுங்க. பழமையான இருக்கிற சித்தர் கோயிலுக்கு போங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஒசரமாக இருக்கிற சித்தர் கோயிலுக்கு போங்க. நைட்டு ஃபுல்லாக வழிபடாதீங்க. நைட்டு ஃபுல்லாக உட்காந்தாலும் சரி, அதிகபட்சம் எனக்கு தேவை 12லேருந்து 2, இந்த 2 ஹவர் இல்லை அட்லீஸ்ட் 1 ஹவராவது உட்காரணும் தவத்தில். இந்த 1 மணி நேரம் உங்களோட மைண்டு, உங்கள் மனசு, உங்கள் உடம்பு மூணுத்தையும் ஒரு நிலைப்படுத்தணும். ஒரு நிலைப்படுத்த ஆத்மாத்மா வேண்டிங்கன்னா அதுதான் போகிறது பிரயோஜனம். சும்மா காரில் உட்காந்தோம் அரட்டை அடிச்சுட்டு போனோம், அரட்டை அடிச்சுட்டு வந்தீங்கன்னா எந்த யூஸும் கிடையாது. ஸோ கோயிலுக்கு நீங்கள் இங்கேருந்து இவ்வளோ தூரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி போகிறீங்கன்னா அதில் பலன் இருக்கணும். ஒரு மாதம் வேண்டிட்டு வந்தால் அடுத்த அமாவாசைக்கு பொறுத்தவரை இந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு நம்பிக்கை நீங்கள் வைக்கிறீங்கன்னா அப்போ நீங்கள் அங்கே ஆத்மாத்மாவாக வேண்டணும். கடமைக்கு போகிறோம், சாப்பிட்டோம், எல்லாம் சைச்சோம், எல்லாம் சமைச்சு எடுத்து போனோம், ஜாம் ஜாம்னு சாப்பிட்றது, தலகாணி வச்சு தூங்குறது. நிறைய கோயிலில் பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு போகிறன்ற பேரில் தூங்கிடுறாங்க. தர்காக்கு அமாவாசைக்கு போகிறாங்க, தூங்கிடுறாங்க.
கண் விழிச்சிருக்கிறது தான் சிறப்பு.
தூங்குறதுக்கு அங்கே ஆமாம்மா, இப்போ நைட்டு மாதத்துல 30 நாள் ஃபோன் நோண்டிட்டு 5 மணி வரையும் முழிச்சிட்டு இருக்கீங்க.
ஒரு 2 மணி நேரம் முழிச்சிட்டு இருக்க முடியாதா? அதனால் ஏன் வேஸ்ட் பண்ணுறீங்க? ஏன்னா இதெல்லாம் இந்த பிரபஞ்சம் நம்மளுக்காக கொடுக்குறது. ஸோ அதை வேஸ்ட் பண்ணாதீங்க, சரிங்களா? இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இருந்தால் நல்லா நல்லா இருப்பீங்க. நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும் இன்ஷா அல்லாஹ்.
சிறப்பு, சிறப்பு. ரொம்ப ரொம்ப அற்புதமான தகவலா கொடுத்தீங்க. ஒவ்வொரு அமாவாசைக்குமே நீங்க கொடுக்கக்கூடிய பதிவுகள் ரொம்ப சிறப்பா இருக்கும். ஸ்பெஷலா இந்த கார்த்திகை அமாவாசைக்கு நீங்க கொடுத்த பதிவு ரொம்ப அருமை பாய். நன்றி.
நன்றிம்மா.